நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றெனக்கு ஆறுமுதம் ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரா திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம். தம்பிரான் தோழராகிய நம்பியாரூரர் சோழ நாட்டு பதிகள் பலவற்றையும் தரிசித்து கொண்டு திருச்சொற்றுத்துறை அடைந்து பதிகம் பாடிவிட்டு அண்மையில் உள்ள முழு நீரு அணிவார் அமர்ந்த பதி பலவும் பணிந்து முன்னுவார் என்கிறார் சேக்கிழார். இறைவன் வீற்றிருக்கக்கூடிய பல சிவாலயங்களை சென்று வணங்கி அந்த யாத்திரை அவர் தொடர்ந்தார் என்று இந்த பெரியபுராண பாடல் குறிப்பிடுகின்றது. அண்மையில் உள்ள திருக்கண்டியூர் வீரட்டானத்தை சென்று வழிபட்டார். தேவர பெருமான் கண்டியூர் பணிந்து என்கிறார் சேக்கிழார். கண்டியூருக்கு திருஞானசம்பந்தர் திருநாவுக்கரசு பதியங்கள் கிடைத்திருக்கின்றன. சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய பதியம் நமக்கு கிடைக்கும் பேறு பெறவில்லை. அங்கிருந்து திருவையாற்றுக்கு சென்று வணங்கினாராம். அப்பொழுது பாடிய பதிகமும் நமக்கு கிடைக்கவில்லை. அதற்கு பிறகு சேரமானுடன் வரும்பொழுது பாடிய பதிகம் தான் இருக்கிறது. இந்த தருணத்தில் பாடிய பதிகம் நமக்கு கிடைக்கவில்லை. ஐயாரப்பனை தரிசித்துவிட்டு அங்கிருந்து திருப்பூந்துருத்தி என்ற ஒரு அருமையான ஒரு சிவஸ்தலத்தை வந்து அடைந்தார். அதை பெரிய புராண வாயிலாக நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். திருநாவுக்கரசர் எவ்வளவு காலம் அங்கு தங்கியிருந்து ஞாயிறும் திங்களும் தோயும் ஒரு திருமடத்தை அமைத்து கொண்டு இறைவனை அன்றாடம் தரிசித்து உழவாரப் பணி செய்து பல பதிகங்கள் அங்கிருந்து பாடினார் என்று நமக்கு சேக்கிழார் வாயிலாக தெரிந்து கொள்ள முடிகிறது. அப்படி அந்த திருப்பூந்துருத்தி பெருமானை வணங்கிவிட்டு தொழுது இறைஞ்சி என்கிறார். அந்த பதிகம் நமக்கு கிடைக்கவில்லை.
சேவில் வருவார், ரிஷபத்தின் மேல் வரக்கூடிய பெருமான். அவரது திருவாலம்பொழில் என்ற ஒரு திருத்தலம் மிகவும் அண்மையில் இருக்கிறது. திரு ஆலம்பொழிலானை சிந்தி நெஞ்சே என்று அப்பர் சுவாமியோட திருத்தாண்டவம் அந்த தலத்திற்கு உண்டு. அந்த ஆலம்பொழிலை சேர்ந்து தாழ்ந்து அங்கேயே அந்த இரவில் அங்கு சயனித்தாராம். உறக்கம் கொள்ளும் வேளையில் அவரது கனவின்கண் பெருமான் காட்சியளித்தார். மழபாடியில் வருவதற்கு நினைக்க மறந்தாயோ என்று கேட்கிறார். திருமழபாடிக்கு வருவதற்கு மறந்துவிட்டதா உனக்கு என்று அந்த அழகான ஒரு கோலத்தை காமிச்சாராம். குழகா, குழகு என்றால் அழகு என்று பொருள்படும். குழகாகிய தம் கோலம் எதிர்காட்டி அருள, அப்படி எதிர்காட்சி கொடுத்து அந்த கோலத்தை காட்டிய உடனே உடனே சுந்தரமூர்த்தி நாயனார் அங்கு செல்ல வேண்டி புறப்பட்டாராம். பொன்னியின் வடபால் ஏரி, பொன்னி நதியினுடைய வடகரை, அந்த பொன்னி நதி என்ற இங்கு கொள்ளிடக்கரையில் தான் அந்த திருமழபாடி இருக்கிறது. கொள்ளிடமும் பொன்னியிலிருந்து வந்தது நதிதானே, அதனால் அது இப்படி சொல்லிவிட்டார் என்று நினைக்கக்கூடாது. அந்த நதியையும் கடந்து வடபுறம் அமைந்திருக்கக்கூடிய திருமழபாடியை வந்தடைந்தாராம். அந்த வீதிகளை எல்லாம் வணங்கினார் நம்பியாரூரர். அந்த தேவர் பெருமான் வீற்றிருக்கக்கூடிய திருமழபாடி அந்த கொள்ளிடத்தின் கரையிலே அமைந்திருக்கிறது. இந்த ஆலயத்தினுடைய கோபுரத்தை வணங்கிவிட்டு அன்பர்கள் உடன் வர சூழ்ந்து வர உள் புகுந்தார். அந்த நாகாபரணனாகி விளங்கிய பரமேஸ்வரனுடைய திருசன்னதிக்கு முன்பு சென்று தாழ்ந்து வீழ்ந்து வணங்கினாராம். அந்த கருணை கடலனுடைய திறத்தை போற்றி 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 அவருடைய திருவாயிலிருந்து ஒரு இசை பதிகம் உதயமாயிற்று.
புலகாங்கிதத்துடன் அந்த பதிகத்தை பாடினார் என்கிறார் சேக்கிழார். என்ன பதிகம் என்பதையும் சேக்கிழார் சுவாமிகளே சொல்லிவிட்டார். பொன்னார்மேனி என்று எழுத்து என்று சொல்கிறார். சொல்லிவிட்டு அந்த பாடலின் நிறைவு வரி, அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே என்ற வரியை அப்படியே எடுத்தாழ்கிறார். அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேன் என ஏத்தி தன்னேரில்லா பதிக மலர் சாத்தி தொழுது புறம்பு அணைந்து. ஒப்பற்ற ஒரு பதிகத்தை அங்கு அருளி செய்துவிட்டு அங்கிருந்து புறப்பட்டார் என்று சொல்கிறார். இது மிகவும் பிரபலமான ஒரு பாடல். பொன்னார்மேனியினை என்ற ஒரு பதிகம் துவக்கம் அது. ஆனால் இது யாரை நினைக்க முடியும்? பெருமானை நினைக்காமல் இவர் யாரை நினைக்க முடியும்? அஞ்சேல் என்று ஓடோடி வந்து துணையாக இருப்பவன் அவன் அல்லவா? அவனை நினைக்காமல் யாரை நினைப்பது என்று இந்த மிகப்பெரிய ஒரு உபதேசத்தை பாடல் தோறும் மகுடமாக வைத்து நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே, நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேன் என்றெல்லாம் போற்றி பரவுகின்றார் இந்த பதிகத்தில். ஆகவே இந்த பதிகத்தை ஒரு பாடலோடு நிறுத்தி கொண்டு விடாமல் அன்பர்கள் முழு பதிகத்தையும் மனப்பாடம் செய்து இறைவனிடத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். ஏன் என்று கேட்டால் பல முறை அதே வரி, அதே வார்த்தை வருகிறது. உன்னை எல்லால் இனி யாரை நினைக்கேனே. அவர் எப்பொழுதுமே நினைப்பவர் தான். நமக்காக சொன்ன வார்த்தை இது. நாமும் எப்பொழுதும் அவனை தவிர வேற எதையும் தேவையில்லாத நிரந்தரமல்லாத எதையுமே நினைக்கக்கூடாது. அதனால் எந்த விதமான பயனும் இல்லை. கழியும் கருத்தே சொல்லி காண்பது என்னேங்கிற அப்பர் சுவாமி தில்லையில். அதெல்லாம் இன்று இருந்து நாளை அழிய போகக்கூடியவை. அவற்றையெல்லாம் ஒரு பொருட்டாக விமர்சிப்பதோ அதை பற்றி பேசுவதோ தவிர்க்கப்பட வேண்டியது ஒன்று. ஆனால் இறைவனை பற்றிய பேச்சுக்கள் பேச பேச தேனா என்ன அமுதமாய் தித்திக்கக்கூடியது. ஆகவேதான் அருளாளர்களுடைய வாக்கிலிருந்து உதயமாகக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு நம்முடைய நல்வாழ்க்கைக்காகத்தான் ஏற்பட்டவை என்பதை முதற்கண் நாம் உணர வேண்டும். தேவாரம் நமக்கு உறுதுணையாக இருந்து உயிருக்கு துணையாக இருப்பது.
அந்த உயிர் உடலுக்குள் இருக்கக்கூடிய உயிருக்கு துணையாக இருந்து நம்மை காப்பாற்ற வல்லது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். இந்த பெருமானுக்கு வைரத்தூண் நாதர் என்று ஒரு பெயர் உண்டு. மழபாடியில் வைரத்தூணே என்கிறார் திருநாவுக்கரசு சுவாமிகள். சுந்தராம்பிகை என்று அம்பாளுக்கு பெயர். தற்காலத்தில் பெருமானுக்கு வைத்தியநாத சுவாமி என்று ஒரு பெயரும் சேர்த்து வழங்கப்படுகிறது. திருஞானசம்பந்தர் மருந்தாக அந்த பெருமான் இருக்கிறான் என்பதை காரணமாக கொண்டு ஏற்பட்ட பெயராக இருக்கும். இப்பொழுது நாம் இந்த மாணிக்கமே மாணிக்கமே என்று இந்த பெருமானை சொல்லும் பொழுது சுந்தரர் அந்த வைரத்தூணாக விளங்கக்கூடிய மாணிக்கத்தை குறிப்பிடுகிறார் என்று நாம் கொள்ள வேண்டும். அவ்வாறு சொல்லுவதற்காக நாம் பல முறை அந்த தலத்திற்கு செல்ல வேண்டும். இது ஒரு முறை சென்று வழிபடக்கூடிய தலம் என்று நினைக்கக்கூடாது. வாழ்க்கையில் ஒரு தடவையாவது செல்ல வேண்டும் என்று சில பேர் சொல்வார்கள். அடியேனது கருத்துப்படி இது அங்கேயே வாசம் செய்யப்பட வேண்டிய ஒரு திருத்தலம். அதற்கு கொடுத்து வைக்காதவர்கள் வாழ்க்கையில் பல முறைகளாவது சென்று வழிபட வேண்டும் என்று சொல்ல வேண்டுமே ஒழிய ஒரு முறையாவது செல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடாது. அப்படிப்பட்ட ஒப்பற்ற ஒரு திருத்தலம் அந்த திருமழபாடி. ஐயாரப்பருடைய பல்லக்கு பங்குனி மாதத்தில் இந்த தலத்திற்கு வருவது வழக்கம். ஏனென்றால் இந்த திருமழபாடியில்தான் இந்த நந்திகேஸ்வரருடைய மனைவியாக போகிறவள் திருவவதாரம் செய்த தலம். சொரசாம்பிகை என்று சொல்வார்கள். அவரை மணம் செய்து கொடுப்பதற்காக ஐயாரப்பர் அங்கிருந்து தர்ம சம்மர்த்தினியோடு பல்லக்கில் அந்த கொள்ளிடத்தை கடந்து வருவதை காண கண் கோடி வேண்டும். இதையெல்லாம் சென்று பார்க்க வேண்டும். அந்த கோடை காலத்தில் 11 மணி அல்லது 12 மணி கூட வைத்துக் கொள்ளலாம். அந்த கொடிய வெயிலில் சுடு மணலில் அந்த திருப்பாதம் தாங்கி வருபவர்கள் எவ்வளவு சிரமத்துக்குள்ளார்கள் என்பதை அங்கு சென்று பார்த்தால்தான் தெரியும்.
கொள்ளிடத்தின் ஒரு புறத்தில் மாத்திரம்தான் தண்ணீர் ஓடும் கோடை காலங்களில். அதை தாண்டி விட்டால் வறண்ட மணல் பரப்பு தான் காணப்படும். ஆனால் அந்த ஊர் மக்களோ இவர்களுடைய பாதம் நோகுமே, இந்த சுடுமே சுடுமே என்று தென்னை ஓலைகளை எல்லாம் அந்த வரும் வழியில் போட்டு வைத்திருப்பார்கள். நடுவில் ஒரு பந்தலும் அமைத்திருப்பார்கள். அங்கு வந்து சிறிது இளைப்பாறிக் கொள்வது வழக்கம். ஒரே மூச்சில் வர முடியாது, அவ்வளவு அகன்ற மணல் பரப்பு. இதே நேரத்தில் திருமழபாடியில் உள்ள இறைவன் இந்த பஞ்சநதீஸ்வரரை, அதாவது ஐயாரப்பரை எதிர்கொண்டு அழைப்பதற்காக தான் தேவியுடன் இன்னொரு பல்லக்கில் புறப்பட்டு வருவார். இவ்விரு பல்லக்குகளையும் அங்கு ஒரு சேர காணலாம். பிறகு கரையேறி வந்துவிட்டு அந்த கரையிலேயே ஒரு மண்டபத்தில் அந்த பல்லக்குகளை இறக்கி வைத்துவிட்டு ஐயாரப்பரோடு கூட நந்தியம்பெருமானும் வருவார். அதிகார நந்திகேஸ்வரர். அவருக்கு ஐயாரப்பர் முன்னிலையில் மாலையில் திருமணம் நிகழும். பிறகு திருவையாற்றுக்கு அந்த மணமக்களை அழைத்துச் செல்வது வழக்கம். இவ்வளவு அருமையான ஒரு நிகழ்ச்சி நமக்கு ஆண்டுதோறும் நடைபெறுகிறது. அதை நாம் ஒரு தடவையாவது பார்க்க வேண்டாமா? தலத்தை பலமுறை பார்க்கலாம், ஆனால் இதுவோ ஆண்டுக்கு ஒரு முறை தான் வரக்கூடியது நிகழ்ச்சி. அதை ஒரு தடவையாவது நாம் கண்குளிர காண வேண்டாமா என்றெல்லாம் ஒவ்வொரு சிவனடியாரும் ஏக்கத்தோடு காத்திருக்க வேண்டும். அது எப்பொழுது வரப்போகிறது, அந்த அந்த தேதிதான் என்ன என்றெல்லாம் ஆர்வத்தோடு இருப்பார்கள் உண்மை சிவனடியார்கள். இப்பொழுது நாம் இந்த பொன்னார் மேனியினை வர்ணிக்கக்கூடிய இந்த திருப்பதிகத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். நட்டராகம் என்ற பண்ணில் அமைந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான பதிகம், தன்னிகர் இல்லாத பதிகம் என்று சேக்கிழாரை சொன்ன பிறகு அதற்கு எந்த முன்னுரையும் தேவையில்லை. பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர்கொன்றை அணிந்தவனே மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அன்னே உன்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. ஏ ஏ அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேன்? நீ தாய் போன்று அனைவரையும் தாங்கக்கூடிய ஒரு கடவுள், காக்கக்கூடிய கடவுள், தாயிற் சிறந்த தயாவான கடவுள். உன்னை மறக்க முடியுமா? உன்னுடைய உருவ வர்ணனையை எப்படி சொல்லுவேன்? அந்த பொன்னார் மேனியை எப்படி வர்ணிப்பேன்? புலித்தோல் வேறு இடையில் அதற்கு ஆடை போன்று வணங்குகிறதே. செஞ்சடை மேல் கொன்றை மாலை சுடுவோனே, கொன்றை மலர்களை விரும்பி அணிபவனே, மாமணி, சாதாரண மணி அல்ல, ஒப்பிலாமணி இது, மாசிலாமணி இது. அப்படிப்பட்ட ஒரு பெருமானை, வைரத்தூணை நான் மறக்கலாமா? மாணிக்கமாக திகழக்கூடிய பெருமானே, உன்னை நான் மறந்து வேறு எதை நினைப்பேன் என்கிறார் இந்த முதற் பாடலில். கீழார் கோவணமும் திருநீரும் மெய்பூசி உந்தன் தாளே வந்து அடைந்தே ஏன் தலைவா என்னை என்று கொள் நீ. வாழார் கண்ணி பங்கா மழபாடியுள் மாணிக்கமே கேளாய நில்லை அல்லால் இனி யாரை நினைக்கேனே. மீண்டும் அந்த பெருமானுடைய புகழை பாடும்பொழுது வாழ் போன்ற கண்ணி உமாதேவியை பாகமாக கொண்டவனே என்றெல்லாம் கரைந்து கரைந்து உருகி இந்த பதிகத்தை பாடுகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். எம்மான் எம் அன்னை எந்தனக்கு எள் தன்னை சார்பு ஆகார். நாம் ஏதோ நினைத்து கொண்டிருக்கிறோம், நம் உறவினர்கள் தான் நம்மை காப்பாற்றப் போகிறார்கள், எனக்கு தாய் இருக்கிறாள், தந்தை இருக்கிறாள், உற்றார் உறவினர்கள் இருக்கிறார்கள் என்றெல்லாம் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் உண்மையை பார்த்தால் ஒரு எள் அளவு கூட இவர்களெல்லாம் நமக்கு வந்து உதவப் போவதில்லை. இம்மாயப்பிறவி இறந்தே பிறந்து இறந்து எய்த்து ஒழிந்தே ஏன். இது மாயமாகிய பிறவி, மாயை சூழப்பெற்ற ஒரு உலகு, மாயை சூழப்பெற்ற உடல், உயிர் எல்லாமே.
இதுக்கு பிறப்பு உண்டு, இறப்பு உண்டு. என்ன செய்வது என்று மீண்டும் மீண்டும் இதே பிறப்பு இறப்பு இறப்பு பிறப்பு என்று அந்த வலையில்தான் விழுகின்றோம். மைமாம் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமேயே அம்மான் நின்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே. பண்டே நின்னடியேன் அடியார் அடியார்க்கெல்லாம் தொண்டே பூண்டொழிந்தே ஏன் தொடராமை துரிசு அறுத்தேன் வண்டார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே ஏன் அண்டா நின்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே. எந்த காலத்திலிருந்தோ உனக்கு அடிமை தொழில் பூண்டு ஒழுகுகின்றேன். உனக்கு மட்டுமல்ல, உன்னுடைய அடியார்கள், அவர்களுக்கும் அடியார், அடியார்க்கு அடியேன் அல்லவா நான், அவர்களுக்கெல்லாம் தொண்டு செய்வதே குறிக்கோளாக கொண்டு என்னுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறேன். இதனால் பிறவி தளையோ இறப்பு என்னும் அச்சமோ என்னை தொடரவே தொடராது. ஆகவே இந்த தொண்டு பூண்டால், அடியார்களுக்கு தொண்டு பூண்டால் பிறவி பிணியிலிருந்து நீங்கலாம். அவர்களெல்லாம் உண்மையான அடியார்களாகத்தான் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் இது பலிக்கும். இல்லாவிட்டால் அவர்களே நம்மளவோ அல்ல நமக்கு கீழ் நிலையிலோ இருப்பவர்களாக இருந்தால் இது சாதிப்பது என்பது, சித்திப்பது என்பது அவ்வளவு சுலபமானது அல்ல. கண்ணாய் ஏழு உலகும் கருத்தாய அருத்தமுமாய் பண்ணார் இன்தமிழாய் பரமாய பரஞ்சுடரே ஏ. உலகழுக்கும் கண் போன்று விளங்குவோம். கண்ணாம் கருகாவூர் என்றான். உலகுக்கே கண்ணாக இருப்பவன். அந்த கருத்தினுடைய பொருள் அனைத்துமாக இருப்பவன் ஈஸ்வரன். பண்ணாகி விளங்குகின்றான். பண்ணாரின் சொல் பாவையாளை ஒரு பாகமாக விளங்குகின்றான். இன் தமிழ் வடிவாகவே விளங்குகின்றான். பரமாக அனைவருக்கும் உயர்ந்த கடவுளாக இருக்கக்கூடிய சுடர் வடிவினனாகவும் விளங்குகின்றான். அண்ணா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே.
நாளார் வந்து அணுகி நலியா முன்னம் நிந்தனக்கே ஆளா வந்து அடைந்தேன் அடியேனையும் என்று கொள் நீ. நம்முடைய நாட்கள் முடிந்து விட்டன. யமதூதர்கள், சித்திரகுப்தர்கள் எல்லோரும் வந்து உயிரை பறித்துக் கொள்வதற்கு தயாராக வந்து நிற்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை வருவதற்கு முன்பு அடியேன் என்ன செய்தேன் தெரியுமா? உனக்கு ஆளாக வந்து அடைந்து விட்டேன். அப்படி அடியேன் உன்னை வந்து சரணாக அடைந்து விட்ட பொழுது என்னை நீ ஏன்று கொள்ள வேண்டாம், என்னை ஏன்று கொள் என்று கேட்கிறார். மாளா நாள் அருளும் மழபாடியுள் மாணிக்கம். பிறப்பு என்று ஒன்று இருந்தால்தானே இறப்பு இருக்க போகிறது. அந்த இறப்பே இல்லாதபடி செய்ய வேண்டும் என்றால் பிறவாமைதான் அதற்கு காரணம். பிறவாமை வேண்டும். காரைக்கால் அம்மையார் இப்படித்தான் கேட்டார். மீண்டும் ஒருவேளை பிறப்பு வந்துவிட்டால் உன்னை என்றும் மறவாமை வேண்டும், அதையும் சேர்த்து கேட்கிறார். ஆகவே இந்த பிறவி என்பது துன்பமயமானது, மாயையில் நம்மை சிக்க வைப்பது, மீண்டும் ஒரு பிறவிக்கு ஏதுவாக விளங்குவது என்பதை திரும்ப திரும்ப நமது ஆசிரியர்கள் சொல்கிறார்கள். ஆகவேதான் உனக்கு நான் ஆளாக வந்து அடைந்தேன். இந்த யமபடர்களுக்கு என்ன வேலை? அவர்கள் நாட்களை வேண்டுமானால் எண்ணிக்கொண்டு போகட்டும், நீ இருக்கிறாயே எங்களை காப்பாற்றுவதற்கு என்பது அதனுடைய உட்குறிப்பு. ஆளா நின்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே. செந்தாரும் குழையாய் சடைமேல் பிறை தாங்கி நல்ல வெந்தார் வெண்புடியான் விடையேறிய வித்தகனேயே மைந்தார் சோலைகள் சூழ் மழபாடி உள் மாணிக்கமேயே என் தாய் நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. குழை அணிந்த காதினனாக விளங்குகிறான். சடை மேலோ ஒரு பிறை விளங்குகிறது. உடலிலோ வெண்பொடி வெண்ணீர் விளங்குகிறது. விடை ஏறி வித்தகனாக வருகிறான் பெருமான்.
அப்படிப்பட்ட உன்னை நான் மறக்க முடியுமா? என் தாய் போன்று இருப்பவனே, தாயும் மாணவனே, உன்னை தவிர வேறு எவரை நான் நினைக்கப் போகிறேன்? வெய்ய வெறி சுடரோன் மிகு தேவர் கணங்கள் எல்லாம் செய்ய மலர்கள் இட மிகு செம்மையுள் நின்றவனே. சூரியன் முதலாகிய தேவ கூட்டங்கள், தேவாதி தேவர்கள் அனைவரும் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் சிவந்த மலர்களை எடுத்துக்கொண்டு வந்து அவனுக்கு அர்ச்சிக்கிறார்கள். மலர்கள் மட்டுமா செம்மை நிறம்? இவனும் செம்மேனியன் தானே, பொன்னார் மேனியனாக இருக்கிறான் அல்லவா? அவனுக்கு மலர்களால் அர்ச்சிக்கிறார்களாம் தேவர்கள், கதிரவன் முதலாகிய தேவர்கள். ஐயா மையார் பூம்பொழில் சூழ் மழபாடியுள் மாணிக்கமே, ஐயா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. நெறியே நின்மலனே நெடுமால் அயன் போற்றி செய்யும் குறியே நீர்மயனே கொடியேறிடையாள் தலைவா. நெறி காட்டுபவனே என்றுதான் பொருள் கொள்ளலாம். அந்த நெறியாக விளங்குபவனும் அவன்தான் என்றும் பொருள் கொள்ளலாம். நிர்மலனாக விமலன், நிமலன், நிம்மலன், இப்படி பல பெயர்களால் உன்னை அழைக்கலாம். ஏனென்று கேட்டால் நெடுமால் திருமாலும் அயனாகிய பிரமனும் உன்னை போற்றி வணங்குகிறார்கள். அப்படியானால் உன்னை உயர்ந்த பரமாய பரஞ்சூடர் அல்லவா நீ? அப்படி உன்னை அனைவருக்கும் மேலான ஒரு கடவுளாகத்தான் நாங்கள் வழிபடுகிறோம். அந்த அம்பிகையினுடைய மணாளனாக நீ விட்டிருந்து அனைவரையும் காக்க வேண்டும். காத்து கொண்டுதான் இருக்கிறாய், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனாலும் என்னுடைய இயலாமை, அறியாமை உன்னை அறிய ஒட்டாமல் செய்கிறது, இந்த மாயையுள் சிக்க வைக்கிறது. அதிலிருந்து என்னுடைய தாயாக இருக்கக்கூடிய அண்ணா, அண்டா, மன்னே, நீதான் எங்களை எல்லாம் காப்பாற்ற வேண்டும். எங்களுக்கு நல்ல அறிவை கொடுக்க வேண்டும். அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவாக நீதான் விளங்க வேண்டும். வேறு யாரிடம் நான் புகலிடமாக சென்று வணங்குவேன், வேறு யாரை நான் நினைப்பேன் என்றெல்லாம் இந்த பதிகத்தில் அருமையான பல கருத்துக்கள் வருகின்றன.
மரிசேரங்கையனே மழபாடியுள் மாணிக்கமே அறிவே நின்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே. ஏறார் முப்புறமூ எரிய சிலை தொட்டவனே வாரார் கொங்கை உடல் மழபாடியுள் மேயவனே சீரார் நாவலர்கோன் ஆரூரன் உரைத்த தமிழ் பாரோர் ஏத்தவல்லார் பரலோகத்து இருப்பாரே. நாவலர்கோனாகி ஆரூரன் உரைத்த இந்த அற்புதமான தன்னிகர் இல்லாத திருப்பதிகத்தை இந்த மண்ணுலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் ஓத வேண்டும். அப்படி ஓத வல்லார்கள் பரலோகத்தில் இருப்பார்களாம், சிவலோகத்தில் இருப்பார்கள் என்பது இந்த திருப்பதிகத்தினுடைய பதிக பலனாக நம்பியவர்களே குறிப்பிட்டிருக்கிறார் என்றால் அதனுடைய உயர்வு யாராலும் சொல்ல முடியாது. சேக்கிழாரே தன்னிகர் இல்லாத ஒரு பதிகம் என்று சொல்லவிட்டபடியே இன்னும் யார் சொல்ல வேண்டும்? நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, தென் தில்லை மன்றில் உள்ளாடி போற்றி, இன்றனக்கு ஆரமுதமானாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம்.